ரெமோ அப்படிங்கிற படத்தை சிவகார்த்திகேயன் ரசிகர்களால் மறக்க முடியாது. ஓவர் பில்டப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்த அந்த படம் எதிர்பார்ப்பை நிறைவேற தவறிவிட்டது. போட்ட காசை எடுத்துட்டாங்களே தவிர நிறைய இடங்கள்ல அந்த படத்துக்கு லாஸ் அப்படிங்கிற தகவலை வந்துச்சு. ஆனாலும் அந்த படத்துக்கு சக்ஸஸ் மேலே வச்சு சிவகார்த்திகேயன் கண்ணீர் மல்க அழுதாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர் சில வருடங்களுக்கு பிறகு கார்த்தியை வச்சு சுல்தான் அப்படிங்கிற படத்தை எடுத்தார். அதாவது நம்ம பாக்யராஜ் கண்ணன். ஸோ அந்த படமும் பெருசாக கிளிக் ஆகலை. ஸோ அவருடைய கேரியரில் ரெமோ ஓரளவு ஹிட்டான படம், சுல்தான் மிகப்பெரிய போகலை. அதனால் இந்த தடவை மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தே ஆகணும்னு மனுஷன் கங்கணம் கட்டிட்டு ரொம்ப வருஷமாக ஒரு ஸ்கிரிப்டை வந்து செதுக்கி வச்சிருக்காரு. ஸோ அந்த ஸ்கிரிப்ட் ஒரு முழுநீள காமெடி படமாக உருவாக போகுது. இப்போது அந்த படத்தில் ஹீரோவாக யார் நடிக்கிறாங்கன்னா நம்ம SJ Suriya தான் நடிக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக SJ Suriya நடித்தாவே அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டுங்கிறது தான் இது வரைக்குமான வரலாறு. இப்போவும் அதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ SJ சூர்யாவுக்கும் காமெடிக்கும் இன்னும் கைவேற்கும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மான்சர் அப்படிங்கிற ஒரு முழு நீள காமெடி படத்தை நடித்து அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் செல்வராகவனுக்கு கம்பேக்காக அமைஞ்ச படம் தான் நெஞ்சம் மறப்பதில்லை. இந்த படம் ஒரு ஹாரர் காமெடி படமாக இருந்தும் நம்ம SJ Suriya நடிப்பு வேற லெவலில் பேசப்பட்டுச்சு. ஸோ இப்போ மீண்டும் பாக்யராஜ் கண்ணன் இயக்கத்தில் ஒரு முழு நீள காமெடி படத்தில் SJ Suriya நடிக்கிறார் அப்படிங்கும்போது இப்போவே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ், தயாரிப்பாளர்கள், ஏன் ரசிகர்கள் முதற்கொண்டு இந்த படம் ஒரு ஷியூர் பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத வந்து எழுதி வச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்கு யார் மியூசிக் பண்ணுறாங்க, யார் கூட நடிக்கிறாங்க, மற்ற டெக்னீஷியனாக யார் அப்படிங்கிறத விரைவில் அந்த படக்குழு வந்து அறிவிக்க போகிறாங்க. ஸோ SJ Suriya, Bakkiyaraj Kannan ஒரு முழு நீள காமெடி படம் அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் ஆவலும் ஏற்பட தான் செய்யுது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் SJ சூர்யாவோட அந்த காமெடி அப்பியரன்ஸுக்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.